வணக்கம் நண்பர்களே. அல்மோரா அருகே இருக்கக்கூடிய கசார் தேவி என்கிற இடத்துல இருந்து கொண்டு இதை பேசுகிறோம். பின்னால் இப்போது இந்த காலையில் நந்ததேவியுடைய பனி முடிகள் தெளிந்து வந்து கொண்டிருக்கின்றன. காலையில் மட்டும்தான் கொஞ்ச நேரம்தான் இந்த பருவத்தில் நந்ததேவி தெரியும். ஏன்னா மிக விரைவிலேயே வெயிலில் அது ஆவியாகி அதுவே தனக்கு ஒரு வெண் பனி திரையை போட்டுக்கும். முகில்கள் மூடி இந்த திசையை மறைந்து விடும். இந்த இடத்துல ஒரு தத்துவ முகாமை நடத்த வேண்டிய என்ற எண்ணம் வந்தது. ஏற்கனவே நாங்கள் நடத்தியிருக்கக்கூடிய முகாமுடைய 6வது நிகழ்வை, பிரம்மசூத்திர வாசிப்பை இங்கே நிகழ்த்தவிருக்கிறோம். இந்த வாசிப்பை பற்றி மேலும் ஒரு விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது இந்தியாவில் இன்றைக்கு மூல நூல்களை, உபனிஷதம், பிரம்மசூத்திரம் போன்ற மூல நூல்களை வாசிப்பதற்கு சில வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டியிருக்கு. இன்றைக்கு இரண்டு வகையான வாசிப்புகள் இருக்கின்றன. ஒன்று மரபார்ந்த வாசிப்பு. அது நூல்களை எடுத்து வைத்துக்கொண்டு ஒவ்வொரு பாட்டாக படித்து அதற்கான அர்த்தத்தை தெரிந்து கொள்வது என்ற அளவிலே இருக்கிறது. அது மரபான மனம் கொண்டவர்களுக்கு சரியாக வரும். ஒரு நவீன உள்ள கொண்டவர்களால் அதில் பெரிய அளவில் ஈடுபட முடியாது. அதனால ஆரம்பிக்கும் போது பெரும் கூட்டம், போக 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 அந்த கூட்டம் சிரித்து மறைவதையும் பார்க்கிறோம். இந்த மரபான வகுப்புகளில் நிகழக்கூடிய ஒரு பெரிய அபாயம் என்னவென்றால், அதை நிகழ்த்தக்கூடியவர் தன்னுடைய சொற்களையும் சிந்தனைகளையும் அதன் மேல் கொட்டி குவிப்பதுதான். நான் பிரம்மசூத்திரத்துடைய சில உரைகளை இணையத்திலே கேட்டேன். ஒவ்வொரு பாடலுக்கும், ஒரு பாடல்ல 4 வார்த்தை தான் இருக்கும், சமயங்களில் ஒரு வார்த்தை மட்டும்தான் இருக்கும், ஒரு வார்த்தை மட்டும்தான். ஆனால் அதுக்கு ஒரே மணி நேரம், 1.5 மணி நேரம் உரையாற்றி இருக்கிறார். அவ்வளவு அர்த்தம் அதுக்கு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது அதை வைத்துக்கொண்டு தனக்கு என்னென்ன தோன்றுகிறதோ அதையெல்லாம் அதில் சொல்கிறார். அது வந்து ஒரு பெரிய டயர்சம் எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு ஊசி மேலே வைக்கோற் போர்வலை கொட்டுவது போலத்தான் என்று சுந்தரராசாமி சொல்வார். அந்த மாதிரி இன்னொரு வாசிப்பு நவீன வாசிப்பு. புத்தகத்தை படிப்பது போல, ஒரு கட்டுரையை படிப்பது போல அதை படித்து செல்வது. இந்த ரெண்டு வகை வாசிப்புமே சரியானதல்ல. அது போதுமான அளவுக்கு ஒரு சாராம்சம் நோக்கி நகர்த்துவதில்லை என்ற எண்ணம் ஏற்படுகிறது எனக்கு. இந்த எண்ணத்தை தொடர்ந்து நித்திய சைதன்ய யதி வலியுறுத்தி வந்திருக்கிறார். ஆகவே இந்த வகுப்புகளை நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம். இந்த வகுப்புகள் நடக்கக்கூடியதை நவீன வாசிப்பு என்று சொல்லலாம்.
நவீன வாசிப்புனா என்ன? ஒன்று, ஒரு புத்தகத்தை புத்தகமாக வாசிப்பது. அது முன்னோரின் மாற்றமில்லாத ஞானம் என்று எடுத்துக்கொள்வதில்லை, பக்தியோடு எடுத்துக்கொள்வதில்லை. ஒரு உரையில நான் பார்த்தேன், அந்த உரையாற்றுபவர் சொல்றார், யாராலையுமே பிரம்மசூத்திரத்தை எந்த வகையிலையும் புரிந்து கொள்ள முடியாது, எளியவர்களாகிய நாம் முயலலாம் அப்படிங்கிறார். இந்த மனநிலை நமக்கு கிடையாது. உலகத்தில் இருக்கக்கூடிய மகத்தான தத்துவ நூல்களில் ஒன்று இதுபோலத்தான் பிளேட்டோவின் குடியரசும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அப்படி உலகம் முழுக்க மகத்தான நூல்கள் பல உள்ளன. பிரம்மசூத்திரத்துக்கு முன்னரே குறைந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே எழுதப்பட்ட மகத்தான நூல்களை எகிப்தின் பிரமிடுகளில் சுவர்களில் கண்டெடுத்திருக்கிறார்கள். அவையும் படிக்க கிடைக்கின்றன. ஆகவே அந்த ஒரு ஒரு மிக மிஞ்சிய ஒரு பக்தி அது நமக்கு கிடையாது. இரண்டாவது, இது மாற்றமில்லாத சொல், ஏன்னா முன்னோரின் சொல். இதுல நம்மால் மறுத்ததுன்னு சொல்லக்கூடாது. இதை அப்படியே நம்பி ஒழுக வேண்டும் என்கிற ஒரு பக்தி அணுகுமுறை இருக்க, அது கிடையாது. இதுதான் நவீன வாசிப்பினுடைய முதல் அடிப்படை. இரண்டாவது நவீன வாசிப்பினுடைய அடிப்படை என்பது இந்த டெக்ஸ்டை, அந்த டெக்ஸ்டை மட்டும் புரிந்து கொள்வது. அதாவது சொற்களை மட்டும்தான் எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு சங்கரர் என்ன சொன்னார், ராமானுஜர் என்ன சொன்னார், மத்வர் என்ன சொன்னார் என்று புரிந்து கொள்வது என்பது அடுத்த படிதான். அது மத்வரையும் ராமானுஜரையும் சங்கரையும் புரிந்து கொள்ளதான் உதவுமே ஒழிய பிரம்மசூத்திரத்தை புரிந்து கொள்ள உதவாது. பிரம்மசூத்திரத்துக்குரிய வார்த்தைகளை மட்டும் தெளிவாக என்ன பொருள் கொள்கிறது, எந்த கான்டெக்ஸ்டில் பொருள் கொள்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு நம்முடைய முன்னோர்களுடைய உரைகளை போலவே ஐரோப்பியோட உரைகளும் உதவியானவை. அந்த உரைகளிலிருந்து குறைந்தபட்ச வாசிப்பு அடைவது. நான் சொன்னேன்ல, அள்ளி கொட்டக்கூடிய பெரு வாசிப்பு அல்ல. பிரம்மசூத்திரத்தின் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு ஆழம் கொண்டது. ஒவ்வொன்றையும் பற்றி ஒரு நூல் எழுதலாம் என்றெல்லாம் நாங்கள் சொல்வதில்லை. குறைந்தபட்ச மினிமலிஸ்டிக் ரீடிங் அதை கொடுக்கிறது. அதுதான் திரும்ப திரும்ப நித்திய சைதன்ய யதி அதை சொல்லியிருக்கிறார். கிளாஸ்ல மினிமலிஸ்டிக் ரீடிங், இவ்வளவு படிப்பு போதும். ஒரு கவிதையை படிக்கும்போது அவ்வளவுதான் படிக்கணும். ரொம்ப ஒரு கவிதையை எடுத்து வச்சுட்டு உலகத்தில் அவ்வளோத்தையும் அது மேலே சொன்னால் அது கவிதையாகவே இருக்காது, அது தாங்காது. அவ்வளவு சொற்கள் உங்களுக்கு தேவையில்லை. அவ்வளவு சொற்கள் என்ன ஆகும் என்றால் அதற்கு அடுத்தபடி ஒன்று இருக்கிறது. அதாவது இப்போ முதல்ல நீங்க ஸ்லோகத்தை படிக்கிறீங்க, மனனம். இந்த மினிமலிஸ்டிக் ரீடிங்கை நீங்க சுவாத்தியாயம் என்று சொன்னால் அடுத்த ஒன்று இருக்கிறது தியானம், அதை தடுத்துடும். ஒரு உலகத்தை எடுத்து வைத்து நீங்க 2 மணி நேரம் உரையாற்றிய பிறகு என்ன தியானம் செய்ய முடியும்? எப்படி அது உள்ளே விரிய முடியும்? 2 மணி நேரம் நீங்க பேச்சை கேட்டுட்டீங்கன்னா அந்த 2 மணி நேரத்தையும் நீங்க மண்டையில பூத்திக்கிறதுக்கே 6 மணி நேரம் ஆகும்.
ஆகவே உபனிஷத்துடைய ஒரு வரியையோ அல்லது பிரம்மசூத்திரத்து ஒரு வரியை நீங்க படிக்க வேண்டியது ஒரு மினிமலிஸ்டிக் ரீடிங் தான். அதான் முதல்ல கொடுக்கணும். அதன் அடிப்படையில் உங்களுக்கு பிரம்மசூத்திரம் பற்றி ஒரு தெளிவு வந்த பிறகு சங்கரருடைய உரை என்ன, ராமானுஜர் உரை என்ன, மத்வர் உரை என்ன, மாற்று உரைகளை நீங்க படிச்சுக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட ஒரு வாசிப்பை அளிக்கக்கூடிய இன்னொரு இடம் இன்று தமிழ்நாட்டிலே கிடையாது. ஏனென்றால் இங்கே பக்தி சார்ந்த வாசிப்புகள் இருக்கின்றன, அதுக்கான மரபுகள் இருக்கின்றன. அது ஒன்றும் பெருசா இல்லை, ஒரு 5-6 இடங்கள் இருக்கலாம். அல்லது நவீன சொற்பொழிவாளர்கள் பேசி தள்ளின இடங்கள் இருக்கு, அது ரொம்ப குறைவுதான், 1-2 இருக்குது. நமக்கு தேவை இன்றைய இளைஞன், இன்றைய நவீன இலக்கியம் தெரிந்த ஒரு இளைஞன், நவீன மேற்கத்திய சிந்தனைகளில் அறிமுகம் கொண்ட ஒரு இளைஞனுக்கு இந்த நூல்களை எப்படி படிப்பது, எப்படி உள்ளே செல்வது, எப்படி தன்னுள் விரித்து கொள்வது என்பதற்கான பயிற்சியை அளிக்கக்கூடிய வகுப்புகள் தான். அந்த வகுப்புகளை தான் இங்கே நிகழ்த்துறா இருக்கும். இங்கே நிகழ்த்துகிறது ஒரு வகையான நவீன வாசிப்பு, அது மினிமலிஸ்டிக் ரீடிங். அந்த வகையில இது மிகப்பெரிய அனுபவத்தை கொடுப்பது என்பது இங்கு இதுவரை நடந்த வகுப்புகளிலிருந்து பங்கேற்றவர்களிடமிருந்து நான் தெரிந்து கொண்டேன். அப்படித்தான் நிகழ்ந்து எனக்கு தெரியும். இந்த இமயமலை அடிவாரத்தில் இந்த நூல் மலர்ந்த ஒரு சூழல்ல இந்த வகுப்பை நடத்துறோம். அமைதியான ஒரு சூழல்ல இந்த வகுப்பு நடத்தும் போது இதில் உள்ள ஒரு வரி நமக்குள்ள எப்படி விரிந்து கொண்டு போகிறது. பிரம்மம் என்கிற ஒரு கருதுகோள் பற்றி சொல்லக்கூடிய நூல் இது என்று ஏற்கனவே ஒரு காணொளியிலே சொன்னேன். அதாவது இது வேதாந்தத்தினுடைய நூல். இந்திய தரிசனங்கள் 6: சாங்கியம், யோகம், நியாயம், வைசேஷிகம், பூர்வ மீமாம்சம், உத்தர மீமாம்சம். இதிலே பூர்வ மீமாம்சம் என்பதுதான் தூய வைதிக மரபு, வேள்வி விஷயங்களை சொல்லக்கூடியது. இது அதில் வேதங்களில் இருக்கக்கூடிய பிரம்ம தத்துவத்தை மட்டுமே சொல்லக்கூடிய, பிரம்மம் என்கிற கொள்கையை விரித்துரைக்கக்கூடிய, வகுத்துரைக்கக்கூடிய நூல். தூய அறிதலாக மட்டுமே உணரத்தக்க ஒன்று பிரம்மம். பிரபஞ்சமாகி நிற்பது பிரபஞ்சத்துக்கு அப்பாற்பட்டது, மனிதனுடைய எந்த வகையான விவரணைக்கும் வரையறைக்கு அப்பாற்பட்டது அது என்று மட்டுமே உணரத்தக்கது. எந்த வகையில அறிந்து கொள்ள முடியாதது, ஆனால் எங்கும் உணரத்தக்கது. இப்படி பல்வேறு வரையறைகள். இதை பற்றி வருஷத்திலே சொல்லக்கூடிய வரிகளை எடுத்து தொகுத்து முரண்பாடுகளின்றி குவித்து கொடுக்கக்கூடிய ஒரு நூல். அதன் மேல் சாங்கிய தரிசனத்தை சார்ந்தவர்களும் பிற மரபை சார்ந்தவர்களும் கேட்கக்கூடிய வினாக்களுக்கு விடையாகவும் அமைந்த நூல் இது. 555 பாடல்கள் அமைந்தது. 4 அதிகாரங்களிலாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அதிகாரத்திலையும் 4 4 பாதங்கள் உள்ளன. அதற்குள்ளே ஒரு கருத்து பேசுபொருளை ஒரு அதிகரணமாக வரையறுத்திருக்கிறார்கள். இன்றைய வாசிப்பிலே மரபார்ந்த உரையாசிரியர் கொடுத்த அந்த அதிகரணங்கிற இலக்கணத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை, ஏன்னா அது அவருடைய வாசிப்பு.
நாம் இன்றைக்கு இதை ஒவ்வொரு வரியா எடுத்துக்கொண்டு இது எப்படி பிரபஞ்சத்தை வகுக்க முயல்கிறது, பிரபஞ்ச சாரமாகிய பிரபஞ்சத்தை தன்னுள் வைத்திருக்கக்கூடிய பிரம்மத்தை வரையறுக்க முயல்கிறது, அந்த பிரம்மா எப்படி ஒரு முழு உயிர் துளிக்குள் ஆத்மாவாக நிறைந்திருக்கிறது என்பதை வரையறுக்க முயல்கிறது என்பதை பார்க்கலாம். அதுதான் இங்கு நடத்தக்கூடிய விவாதம். அந்த விவாதத்தை பார்க்கும்போது திடீரென்று ஒரு பேருணர்வை இங்கே அடைகிறோம். திடீரென்று இவை அனைத்தும் எங்கிருந்து பிறந்தனவோ அது என்று அவ்வளவுதான், ஒரு வரி தான் அது சொல்லுது. ஆனா சட்டென்று இந்த இமயமலை அடிவாரத்தில் இருந்த அந்த வரியை பார்க்கும்போது கொடுக்கக்கூடிய ஒரு எழுச்சி என்பது வேறு. நண்பர்களே, ஒரு மரபான பக்தன் இருக்கானே, அவன் பிரம்ம தத்துவத்துக்குள்ளேயும் பிரம்மசூத்திரத்துக்குள்ள வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவன் ஆல்ரெடி ஒரு உருவத்தை கற்பனை பண்ணிட்டான். விஷ்ணு அல்லது சிவன் அல்லது பிதா அல்லது அல்லாஹ், ஏதோ ஒரு வரையறைக்குள்ள போயிட்டான். இந்த வரையறை அவன் மண்டைக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். அந்த வரையறையை நீக்காம அவன் வந்து பிரம்ம தத்துவத்துக்குள்ள வரவே முடியாது. பிரம்மசூத்திரம் சொல்லக்கூடிய வரிகள் அவனுக்கு கிளிக்காகவே ஆகாது. ஆனா அப்படி ஒரு தெள்ளத்தெளிவான பக்தியும் வரையறை இல்லாத ஒரு நவீன மனிதன், ஒரு நவீன இளைஞன், ஆனா கொஞ்சம் நவீன தத்துவ அறிமுகம் உடையவன். அதை விட நவீன இயற்பியல், நவீன பிசிக்ஸ் வந்து காஸ்மோஸ் பத்தி என்ன சொல்லுது, பிரபஞ்சம் பத்தி என்ன சொல்லுது, டார்க் எனர்ஜி பத்தி என்ன சொல்லுது, எனர்ஜி மேட்டருங்கிற டுவாலிட்டி, அந்த இருமையை பற்றி என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சவன் அவன் இதை படிச்சான்னா அவனுடைய ஆத்மா ஒரு நடுக்கத்தை உணர்றதை பார்க்க முடியும். அந்த நடுக்கம் உடல் ரீதியாக நடக்கிறதை பார்க்க முடியும். ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டும் திறப்பு நிகழ்றதை பார்க்க முடியும். ஏன்னா இது அதுக்கு தான் க்ளோஸா இருக்கு. அதாவது பிரம்மசூத்திரம் எந்த அளவுக்கு ஐன்ஸ்டீனு க்ளோஸா இருக்கோ அதுல பாதி அளவு, நாலில் ஒரு பகுதி கூட இங்க இருக்கக்கூடிய ஒரு பக்தனுக்கு நெருக்கமானதல்ல. பிரம்மசூத்திரத்தை ஐன்ஸ்டீன் வழியாகவோ அல்லது ஸ்டீவன் ஹாக்கிங் வழியாகவோ அணுகுவது இன்னும் ஆக்கபூர்வமானது, இன்னும் நல்லது, இன்னும் சரியானது. பிரம்மசூத்திரத்தை விஷ்ணு சகஸ்ரநாமம் வழியாகவோ சிவ தத்துவங்கள் வழியாக அணுகுவது என்பது அதை குறைவாக சாதாரணமாக புரிந்து கொள்ள எடை வழிவகுக்கும். ஆகவேதான் இந்த வகுப்பு ஒரு நவீன வகுப்பு என்று சொல்கிறோம். இது பிரம்மசூத்திரம் வழியாக இந்து மதத்தை புரிந்து கொள்ளும் முயற்சி அல்ல. பிரம்மசூத்திரம் வழியாக பிரபஞ்சத்தை பிரபஞ்சமாகி நிற்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முயற்சி. இந்த வகுப்புல ஒரு முழு நாத்திகன் கலந்து கொண்டா கூட அவனுக்கும் அதே பேருணர்வு ஏற்படும், அதே அக நிறைவும் விழிப்பும் உருவாகும்.
சொல்லப்போனா இது பக்திக்கு எதிரானதும் ஞானத்தை நோக்கி ஒருவனை தள்ளக்கூடியதுமான ஒரு வகுப்பு. இத்தகைய நவீன வகுப்புகள் தான் வேதாந்தத்திற்கு இன்றைக்கு தேவை என்று நான் நினைக்கிறேன். அதற்காகத்தான் இந்த வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இடத்திலே இந்த வகுப்பை நடத்துவதில் மிகப்பெரிய நிறைவடைகிறோம். எங்கிருந்து அனைத்தும் பிறந்தனவோ அது என்ற வரியை படிக்கும்போது பின்னணியில் இந்த ஒரு நந்ததேவியின் பனிமலைகள் எழுந்து வருவதென்பது ஒரு மகத்தான ஆமோதிப்பாக தோன்றுகிறது. சொல்லின்றி அமைதியாக ஆம் ஆம் என்று இந்த மலை முழங்குவது போல தோன்றுகிறது. நன்றி.